எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
நாம ஒரு விளையாட்டு விளையாடலாமா? பத்து நிரல்களும் பத்து நிறைகளும் கொண்ட இந்த எண் அட்டவணைய உங்களுக்கு கொடுக்க போறேன். இதை வச்சு ஒரு விளையாட்டு விளையாடலாமா? குடிங்க. இந்த எண் அட்டவணையில முதல்ல என்ன எண் இருக்கு?
ஒன்று.
அந்த ஒண்ணு எதனால மட்டுமே வகுப்படும்? ஒன்றால மட்டும்தான் வகுப்படும். அதனால அந்த எண்ணை சுத்தி இப்படி வண்ணம் தீட்டுங்க. எல்லாரும் வண்ணம் தீட்டுங்க. ஒன்ன சுத்தி எல்லாரும் வண்ணம் அடிங்கம்மா. வண்ணம் அடிச்சாச்சுங்களா? அடுத்த எண் இரண்டு. அதை எல்லாரும் வட்டமிடுங்க. வட்டமிட்டீங்களா? இரண்டின் மடங்குகள் என்னென்ன பாருங்க.
நான்கு.
நான்கு, ஆறு, எட்டு, பத்து, பனிரெண்டு. அப்படியே நூறு வர இரண்டின் மடங்குகளை அடிச்சுக்கிட்டே வாங்க. ஆ, சரியா அடிக்கிறீங்க, வெரி குட். நூறு வரையுமே இரண்டின் மடங்குகளை அடிச்சுக்கிட்டே வரணும். பினிஷ்டா? மூன்றுங்கிற எண்ணெய் எல்லாரும் வட்டமிடுங்க. மூன்றின் மடங்குகளை அடிங்க பார்க்கலாம். ஆறு,
ஆறு.
பனிரெண்டு, பதினைந்து. அப்படியே நூறு வர அடிச்சுட்டே வாங்க.
தள்ளுங்க மிஸ்.
சூப்பர், கரெக்டா அடிக்கிறீங்களே, வெரி குட். தம்பி, மூன்றின் மடங்குகள் ஆறு அடிச்சுட்ட, ஆனா இங்க ஒன்பது அடிக்காம இருக்கு. இங்க பாரு, தோரணத்தை பாரு, செய்யுமா. இப்போ மூன்றுக்கு அடுத்த எண் என்ன? ஏற்கனவே அடிக்கப்பட்டிருக்குதா? அடுத்த எண் என்ன? ஐந்துக்கு எல்லாரும் வட்டமிடுங்க. ஐந்தோட மடங்குகள் எல்லாரும் அடிங்க. நூறு வரைக்குமே அடிச்சிட்டீங்களா? அடுத்த எண் ஆறு, ஏற்கனவே அடிக்கப்பட்டிருக்குதா? அதுக்கு அடுத்த எண் என்ன?
ஏழு.
ஏழு. எல்லாரும் வட்டமிடுங்க.
இப்ப அட்டவணை எல்லாரும் நிறைவு செஞ்சாச்சா? எல்லாரும் வட்டமிட்ட எண்களையும் அடிக்கப்பட்ட எண்களையும் உற்று நோக்குங்க. முதல் வரிசையில என்னென்ன எண்கள் வட்டமிட்டிருக்கோம்?
இரண்டு, மூன்று, ஐந்து, ஏழு.
மிக சரியா சொல்லிட்டீங்க. எண் அட்டவணையில முதல்ல வட்டமிட்ட எண் என்னதுமா? Very good. அந்த இரண்டின் காரணிகள் என்னன்னு பாருங்க. மொத்தம் எத்தனை காரணிகள் இருக்கு?
இரண்டு.
ஒன்றையும் தன்னையும் மட்டுமே காரணியாக கொண்டுள்ளது. அப்படி இருந்தா அதுக்கு பேர் தான் பகா எண். என்ன எண்? அடுத்து எந்த எண் வட்டமிட்டு இருந்தாங்க? Very good. மூன்றுக்கு எதெல்லாம் காரணிகளா இருக்கு? மொத்தம் எத்தனை காரணி? இரண்டே காரணிகள் தான் இருக்கு. ஒன்னையும் தன்னையும் மட்டுமே காரணியாக கொண்டுள்ளது. அடுத்த எண் என்ன? வாமா, என்ன என்னது? ஒன்னையும் தன்னையும் மட்டுமே காரணியாக கொண்டுள்ளது, அப்படிதானே? அடுத்த எண் என்ன? ஏழு. வாங்கம்மா, எதெல்லாம் காரணியா இருக்குது? ஒன்று ஏழு. ஒன்றையும் தன்னையும் மட்டுமே அது காரணியாக கொண்டுள்ளது. இதற்கு பேர் தான் பகா எண்கள். என்ன எண்கள்? வெரி குட், சரியா சொன்னாங்க. கிளாப் பண்ணுங்க எல்லாரும். இப்போ வட்டமிட்ட எண்கள் வந்து பகா எண்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடிச்சிருக்கோம்ல நிறைய எண்களை. இப்ப அடிக்கப்பட்ட எண்கள்னா என்ன எண்கள் பாத்துடலாமா? முதல்ல எந்த எண் அடிச்சிருக்கோம்? நான்கு. இப்ப நான்கின் காரணிகள் என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. Very good. அப்ப மொத்தம் எத்தனை காரணி இருக்கு? இரண்டிற்கும் மேற்பட்ட காரணி இருந்தா அதுக்கு பேரு தான் பகு எண்கள். என்ன எண்கள்? இன்னொரு நம்பர் கூட பார்க்கலாம். அடுத்து எந்த எண் அடிக்கப்பட்டிருக்கு? ஆறின் காரணிகளை பாருங்க, என்னெல்லாம் சொல்லுங்க. மிகச்சரி. எத்தனை காரணிகள் இருக்கு? ஆ, இரண்டுக்கும் மேற்பட்ட காரணிகள் இருந்தா இது என்ன எண்கள்? என்ன எண்கள்? அருமையா சொல்லிட்டீங்க. சரிங்களா? ஒன்றும் தன்னையும் காரணியா இருந்தா அது பகா எண். இரண்டுக்கும் மேற்பட்ட காரணி இருந்தா அதற்கு பேரு. அருமையா சொன்னீங்க. இப்ப பாருங்க, எண் அட்டவணையில நீங்க வட்டமிட்டு அடிச்சு பகு எண் எது பகா எண் எதுன்னு கண்டுபிடிச்சீங்க இல்லையா?
இப்போ ஒரு எலக்ட்ரிக் போர்டு ஒன்று இருக்குது. இந்த பேனா வச்சு தொட்டீங்கன்னா அது பகு எண்ணா பகா எண்ணான்னு லைட் எரிஞ்சு உங்களுக்கு காட்டிரும். பார்க்கலாமா? இங்க வாங்க. லைட்டு எரியல. சரி, வேற லைட் எரிஞ்சிருக்க. அப்ப இது என்ன எண்? Very good. நீங்க வட்டமிட்டது சரியா இருக்கா? உங்க அட்டவணையை செக் பண்ணிக்கலாம், சரிங்களா? இந்த போர்டை பயன்படுத்தி நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? Very good. எஸ்தர்க்கெல்லாம் கிளாப் பண்ணுங்க. இதே போல ஒன்று முதல் நூறு வரை எண் அட்டவணை நீங்களே வீட்டுல போய் உருவாக்கி பகா எண்ணுக்கு என்ன செய்யணும், பகு எண்ண என்ன பண்ணணும், நீங்களே அடிச்சு பகு எண் எத்தனை இருக்கு பகா எண் எத்தனை இருக்குன்னு எண்ணி பார்த்து எழுதிட்டு வரணும், சரிங்களா? யாரு சரியா எழுதிட்டு வராங்களோ அவங்களுக்கு பரிசு. நல்லா செஞ்சுட்டு வருவீங்களா? Very good. நான்காம் வகுப்பு இங்க பாருங்கம்மா, உங்களுக்கெல்லாம் ஒரு செயல் திட்டம் என்னன்னா, நீங்க வீட்டுக்கு போங்க, அங்க ஏதாவது பொருளோட விலைப்பட்டியல், சரிங்களா? பருப்பு அதோட ரூபாய் எத்தனை ரூபாய் அப்படின்னு ஈரிலக்க எண் வர மாதிரி இரண்டு எண்களை தேர்ந்தெடுத்து பெருக்கல் செஞ்சுட்டு வருவீங்களா? யார் சரியாவும் அழகாவும் செஞ்சுட்டு வரீங்களோ அவங்களுக்கு பரிசு உண்டு, சரிங்களா? எல்லா வீட்டுல செயல் திட்டம் அழகா செஞ்சுட்டு வருவீங்களா? Thank you.
பத்து நிரல்கள் மற்றும் பத்து நிறைகள் கொண்ட எண் அட்டவணையை பயன்படுத்தி பகு எண் மற்றும் பகா எண்களை மாணவர்கள் எளிமையான முறையில் தெரிஞ்சுக்கிட்டது புரிதலுடன் கூடிய கற்றலுக்கு வழிவகுத்ததையும் பார்த்தோம். எண்களை வட்டமிட்டும் அடித்தும் இரு காரணிகளை மட்டுமே கொண்டது பகா எண் என்பதையும், இரண்டிற்கும் மேற்பட்ட காரணிகளை கொண்டது பகு எண் என்பதையும் ஆசிரியர் மாணவர்களுக்கு எளிமையாக புரிய வச்சதையும் பார்த்தோம். இதுபோல நாமும் நமது வகுப்பறையில் மாணவர்களிடையே குழு மனப்பான்மையை ஏற்படுத்தி மகிழ்வான கற்றலை உருவாக்குவோம். நன்றி.